வயநாட்டில் ஏற்பட்டுள்ள நிலச்சரிவு தொடர்பாக விரிவான விளக்கம் அளிக்குமாறு கேரள மாநில அரசுக்கு சென்னையில் உள்ள தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது. நிலச்சரிவு தொடர்பாக தாமாக முன்வந்து இந்த வழக்கை விசாரித்த பசுமை தீர்ப்பாயம் இந்த சம்பவம் நிகழ காரணம் என்ன, பாதிப்பு எந்த அளவுக்கு உள்ளது என்பது பற்றி அறிக்கை தருமாறு கேரள அரசை கேட்டுக் கொண்டுள்ளது. மேலும் வயநாடு சம்பவத்தின் மூலம் அறிந்த பாடம் என்ன, நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் எடுக்கப்பட்டுள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்து விளக்கம் தருமாறு தமிழக அரசுக்கும் தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.